கரு பழனியப்பன் ஒன்றும் தொடக்கத்துல இருந்து கருணாநிதி ஆதரவாளர்லாம் கிடையாது. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றின் தோன்றாமை நன்று. இந்த குறள் எல்லாருக்கும் தெரியும். அந்த குறளுக்கு எப்படி பொழிப்புரை எழுதினவங்க தவறா எழுதினாங்க, அதுக்கு உண்மையான பொழிப்புரை என்னவா இருக்கணும், அந்த தவறா எழுதினவங்க எப்படி தவறா எழுதிருக்காங்கன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அதாவது அது எப்படி அப்படி தோன்ற முடியும்? அப்படி தோன்றணும்னா கருணாநிதி வீட்டுல தான் பிறக்கணும், பிறந்தாதான் நிதிங்கிற பேரும் புகழும் உங்களுக்கு பிறக்கும் போதே கிடைக்கும் அப்படின்னு இந்த முத்துக்களை உதிர்த்தவர் இந்த கரு பழனியப்பன் தான். அது அந்த காலகட்டம். அப்ப கொஞ்சம் உண்மையிலேயே அறிவோட பகுத்தறிவோட செயல்பட்ட காலகட்டம். நம்ம ஏற்கனவே சொன்னோம், கருணாநிதியை நல்ல குடும்ப தலைவர்னு காமிச்சு திட்டுறதா இருக்கட்டும், சாதி ரீதியா அவர் ஏதோ ஒடுக்காத மாதிரி இவரை ஒடுக்குனாருன்றதை சொல்றதா இருக்கட்டும், இதெல்லாம் கருத்தியல் பிழைகளா இருக்கு. மற்றபடி பழக்கருப்பையா இவரை சாதி ரீதியா ஒடுக்கலனோ இல்ல அவரை தரப்ப நியாயப்படுத்தியா நம்ம பேச, இவங்க ரெண்டு பேருமே சாதிவாதிகள்னு நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அதை குறிப்பிட்ட ஒரே காரணத்தோட சொல்லணும்னா பழ கருப்பையா, கரு பழனியப்பன், இத கரு ஆறுமுக தமிழன், இந்த மாதிரி இந்த பெயர்களை பயன்படுத்துபவர்கள் யார்? குறிப்பிட்ட ஒரு சாதியினர் தான் தொண்ணூறுல தொண்ணூத்தைந்து தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு அப்படி பயன்படுத்துவாங்க. சரி, பழக்கருப்பையா மேலதான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, சரி, அதனால அவர் அப்படி பின்பற்றி இருக்கிறாருன்றது கூட நம்ம இதுல வந்து புரிஞ்சுக்கலாம்னு வச்சுக்கோங்க. கரு பழனியப்பன் இவ்வளவு பேச்சு பேசுறாரு, அவர் திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டார், திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவாளராக இருக்கிறார். ஒன்னே கே பழனியப்பன் போட்டிருக்கோம் இல்லையா, அது ஏன் கரு பழனியப்பன் போடுறாரு? அந்த மரபு எங்க இருந்து வருது? அதுலயே சாதி காட்டுறது தானே, நான் இந்த சாதியை காட்டிக்கிறதுக்கான ஒரு வழியா தானே அது இருக்கு. சரி, உண்மையிலே தமிழரா உணர்ந்தாரு, அது தமிழ்ல எழுதணும்னு நினைச்சா அந்த முதல் எழுத்த தமிழ்ல கா பழனியப்பன் போட்டுக்க வேண்டியது, அது ஏன் கரு பழனியப்பன் இன்னைக்கு வரைக்கும் பின்பற்றுறீங்க?